தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டசபைக்கு செல்கிறார், சட்டசபைக்கு செல்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மு. கருணாநிதி அவர்களுடைய மகள் கனிமொழி கருணாநிதி. இவர் திமுகவின் மக்களவை குழு தலைவராக உள்ளார். தூத்துக்குடி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர், திமுகவின் துணை பொதுச் செயலாளர். மு. க. ஸ்டாலின் அவர்களுக்கு பின்பு திமுகவின் தலைமை பதவிக்காக போட்டியிடுகிறார். இவர் மாநில அரசியலுக்கு வருவாரா என்ற கேள்வி எழுந்தது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது பிறந்தநாளை கனிமொழி கொண்டாடுகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபையை வழிநடத்தும் கனிமொழி என்ற தலைப்பில் கனிமொழி ஆதரவாளர்கள் சுவரொட்டி ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளனர். வருகிற சட்டசபை தேர்தலில் கனிமொழி களமிறங்குவார் என்று கூறப்படுகிறது. தூத்துக்குடி தொகுதியிலேயே அவர் களமிறங்குவார் என்று கூறப்படுகிறது. சட்டசபைக்கு செல்வார் என்று கூறப்படுகிறது. மு. க. ஸ்டாலினுக்கு பிறகு திமுக தலைமை பொறுப்புக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதமாக கனிமொழி களமிறங்குகிறார் என்று கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் கனிமொழி போட்டியிடுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.